வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மனச்சோர்வு, அதாவது depression, இதை பத்தி ஒரு மேலோட்டமா ஒரு சிறிய வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய நபர்களுக்கு டிப்ரெஷனை பத்தி ஒரு விழிப்புணர்வே இல்லாம இருக்கு. இதனால கடைசியில அவங்க வந்து பெரிய தாக்கத்துக்கு உள்ளாகுறாங்க. நிறைய அரசு மருத்துவமனையில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாட் வந்து ஒட்டியிருப்பாங்க. சோ நம்ம நிறைய பேர் இதை வந்து கடந்து போயிருப்போம். இந்த டிப்ரெஷனோட ஆரம்ப நிலையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை நாம ரொம்பவுமே சந்தோஷமா வாழலாம். ஒரு சில பேருக்கு அன்றாட நடக்கிற வாழ்க்கையில திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மனசு வந்து பாரமாவே இருக்கும். அதிகமா தூக்கம் வராது. சிரிச்சாலும் நம்மளுக்கு சாப்பிட வந்து விருப்பமே இல்லாம இருக்கும். அதுல எந்தவித ஆர்வமுமே நம்ம வந்து காட்ட மாட்டோம். எந்தவித செயல்லையுமே எந்த வித ஆர்வமுமே காட்டாம ரொம்ப மனசு கவலையாவே இருக்கும். இதுதான் மன அழுத்தம்னு சொல்லுவாங்க. சாதாரணமா அவங்க வந்து ரொம்ப சோர்வாவே இருப்பாங்க. மருத்துவ ரீதியா இதுக்கு பேர் மனநோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு மருத்துவ உதவி வந்து தேவை. சில பேருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு வாழையே விருப்பம் இல்லை அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு கூட அவங்க வந்து போகலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு இருக்கு. அதுதான் நம்ம பகுதியில இருக்க ஆரம்ப சுகாதார நிலையத்துல கூட இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இல்லைன்னா நீங்க வீட்டுல இருந்துகிட்டே ஒன் ஜீரோ ஃபோர் என்ற ஒரு இலவச நம்பர் நீங்க அழைக்கிறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வந்து அங்க பாத்தீங்கன்னா நல்ல பயிற்சி பெற்ற நிபுணர்கள் வந்து உங்களுக்கு வந்து துணையா பேசுவாங்க. சோ அதை பத்தி உங்களுக்குள்ள டிப்ரெஷனை பத்தி அவங்களுக்கு நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறுதலா நீங்க என்ன மாதிரி கஷ்டத்துல இருக்கீங்க, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத நம்மளுக்கு தொலைபேசி வாயிலாகவே நம்மளை வந்து ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுப்பாங்க. இது மாதிரி ஆரோக்கியம் மற்றும் அழகு பயன்களை பற்றி தெரிந்து கொள்ள கண்டிப்பா நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.